வா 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 வா.
அது மாதிரி ரெண்டா ஓட போகுது.
சரி சரி. பதியுமா இது?
ஆ, ஓகே ஓகே.
அங்கிட்டு போனேன்.
நடைபெற இருக்கிற பெரிய அப்ப இங்க நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு ஒரு பந்தயத்துல ஒன்று இல்லை இருந்தாலும் பதினோரு வடியா. அப்ப நம்ம கொஞ்சம் வேணும் நாட்டும் இந்த பைக்கு தேசம் எல்லாரும் வந்துருக்கேன்.
போட்டு போட்டு போட்டு.
போடுப்பா, போடுப்பா. வேறு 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 நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இரண்டுல பதினோரு வடியால் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வெட்டிக்கார மாயளவு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம்.
மெதுவா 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 மெதுவா. அந்த வண்டிக்கு கூட வாணே. போட்டு போட்டு
இரண்டாவது வந்து மாடு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். மூன்றாவது வந்து மாடு சிங்கப்பட ஸ்ரீ மூர்த்தி துணை.
போ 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 போய்க்க போய்க்க ரைட்டா போய்க்க.
நான்காவது ஆலத்தம்பட்டி முனீஸ்வரர் துணை. போடு வேண்டோட அட்வான்ஸ் போருங்க ஏன் தெரியல போடு போ வேணும் இல்லைங்க. ஐந்தாவது வேறு போடு போ அட வேத்தர போடு தம்பி வீடு போய் வாப்பா. ஐந்தாவது அந்தணி மாடு தூத்துக்குடி மாவட்டம் மேல்பந்தை மஞ்சப்பட்டு போன நினைவாக மயிலர் தம்பி அது வீடியோ பைக்கு. ஆறாவது அந்தணி மாடு ஒன்றல்ல இருந்தாலும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டியில் வேண்பதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஒன்றல்ல இருந்தாலும் பதினோரு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரிய நாயப்பன் கோயிலுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு குருந்தம்பட்டு காமராஜர் இளைஞர் நல்பணி மன்றத்தார்கள் சார்பாக போடுப்பா போடுப்பா வேண்டுப்பா. நடைபெற்று வருவதற்கு பெரிய மாட்டு ஒரு பந்தயத்தில் பதினோரு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பாலா சாரதிகளே பெரிய பாலா வேண்முகப்பா. முதலாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார வீரண்டான மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். இரண்டாவது அண்ணன் மாடு இரண்டாவதா குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன், மூன்றாவதா சிங்கமணி சிவ பூர்த்தி துணை, நான்காவதா ஆலத்திப்பட்டி முனீஸ்வரர், ஐந்தாவதா மேல்மந்தை தூத்துக்குடி மாவட்டம் மஞ்சக்குத்து போனார் நினைவாக மயிலார், ஆறாவதா கொண்டிருக்கிற மாடு ஒன்றல்ல இரண்டுல பதினோரு அடியார். வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன் ஆச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நினைவாக ஆலம்பட்டு சிக்கந்தர் பாய். ஒன்றல்ல இரண்டுல பதினோரு அடிய வேண்டுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பதினோரு அடியார். அப்படி சவுண்ட் வச்சுக்கோங்க. அப்படியே உள்ள இருக்காது கொஞ்சம் சவுண்ட் வைக்க மைத்துக்கார. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு குருந்தம்பட்டு காமராசர் இளைஞர் நல்பணி மன்றத்தார்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு அடியார்.
அந்த அங்கேயே டேர்னிங் வரும், பெரிய டேர்னிங்.
போட்டுப்பா. சாலையில குறுகிய வளைவு, சாலையில குறுகிய வளைவு, உள்வளைவுல பேசுகிற இருக்கு.
அதில் போய் லெஃப்ட் எடுப்பாளனே.
எந்த பின்னாடி வரக்கூடாது.
ஆ, அப்போ அந்த டேர்னிங்கில் ஏற்றி பாட்டு
போயிருக்காரு, கரெக்டா போயிருக்காரு. வந்துருங்க வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, இந்த போய்க்காரு. வேன் போடு, வேன் போடுப்பா. அட வேன் போடு தம்பி, முன்னாடி போய் பைக்ல போயிருங்க.
போயிரு போயிரு, அதோட போயிரு, இதில் போயிரு போயிரு போயிரு, இதில் போயிரு. சைடில் விழுந்து போ, அப்படியே இந்த மாதிரி முன்னாடி போ. அப்படியே
நாச்சியார் பைனான்ஸ். மூன்றாவது மதுரை மாவட்டம் தெற்குத்தெரு எம்எல்ஏ இருக்கிறார்.
போயிட்டு ஒரு மாதிரி அனுப்பிச்சு போயிட்டு
நான்காவது நான்காவது தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சள் நினைவாக மயிலார்.
முன்னாடி போயிட்டுருவா, பார்த்துக்க. டக்குன்னு சேப்பர் போயிட்டு
ஒன்றல்ல இரண்டுல பதினேழு வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டுல பதினேழு வழியார்.
போயிட்டு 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 இப்போ பாருங்க, கேப்பு கேப்பில் போயிரு. அந்த கேப் கேப்பு கிடந்தா போயிரு கிருஷ்ணன். கேப்பு போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். கேப்பில் அந்த முள்ளு தானே வச்சுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? பெருந்தப்பட்டு மாயநாடர் மகன் உருவத்தில் சத்தியமா? மதுரை மாவட்டம் கடுமையான போராட்டம். யாரையே திரும்பி போரா முதலாவது வந்து வைக்கப்படுகிறது. அருமையான போராட்டம் எப்படி செய்தார்? இரண்டாவதாக சத்தியமா, மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் வீரமண்டை நான்காவதா நாச்சியார் ராஜேந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவது வந்து மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் ராஜகுமார். ஆறு வண்டிகள் தனியா. ஏழாவதா தேனி மாவட்டம் நாட்டாயி பால்பண்ணார். எட்டாவதா எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பு. ஒன்பதாவது வந்து இருக்கிறது நாட்டாயி சொன்னால் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகள் இருக்க புத்தர்களா. கடுமையான போராட்டம். முத்தமிழர் சூழல் மூர்த்தி துணையா, ஆலத்திப்பட்டி முனீஸ்வர துணையா? கடுமையான போராட்டத்திற்கு ஆலத்திப்பட்டி முனீஸ்வர துணையா? போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஜீரோ தொண்ணூத்தி ஏழு திறனா கலாச்சாங்குடி மணியா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, கரும்புப்பட்டி சுரேஷா, கொட்டகுடி தர்மவீரா, கொட்டகுடி சென்ற குமாரா.
சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டி ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலிலே ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஒன்றல்ல இரண்டு பதினோரு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
போய் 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 போய்.
மூன்றாவதாக குருந்தம்பட்டி நாச்சியார் பையனா ராஜேந்திரன் ஓட்டிருந்து சாமி சுப்பு. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி சேர்ந்த மத்திய ஓட்டிருந்து சாமி பிரிய. ஐந்தாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமங்கலம் கருப்பெடுப்பு. ஆறாவதா மூன்று மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார்.
கேப்பில் சரன்னு போயிருன்னு.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து பதினோரு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியா. ஏழாவதா தேனி மாவட்டம் காக்காயன் கவுன்சிலர், எட்டாவதா எஸ் எம் கோட்டை கவுன்சிலர் சுப்பு, ஒன்பதாவதாக நான்காவது கடுமையான போராட்டம்.
இதான் கேப்பு, விருன்னு போயிடலாம் அதில். பார்த்து பார்த்து வா. போய் கேப்பா இருக்கு.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சேர்ந்த மஞ்சள் கோனாரா. ஐந்தாவதா போடுவா ஐந்தாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமங்கலம்.
ஏ செம்மன் இருக்கு ரொம்ப ஏற்றுறான் வண்டியை. யாரு
ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். ஏழாவதா தேனி மாவட்டம் காக்காயன் பண்ணையா எஸ்எஸ் கவுன்சிலர் சுத்துவா எட்டு எட்டு முத்தரசனா முக்கியமந்திரி சூரிய மூர்த்தி துணையா ஆரம்பிப்பது சேர்ந்த முனீஸ்வரன் துணையா.
போய் விருன்னு போயிரு, விருன்னு போயிரு. இதுல கேப்ல போய் போய் விருன்னு போயிரு, விருன்னு போயிரு.
பெரிய பைக் முன்னாடி பெரிய மாட்டு வீடு பத்தி வண்டி எடுத்து நிக்கிறேன் சொல்லிருங்க. திருப்பரம் அவசர டிரைவர் சொல்லிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? போடுமா போடுமா. ஓட்டாளி இல்லோட்டிகளுக்கு கவனம். கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்புங்க. பச்சை கொடிக்குள்ள மாடு பிடிக்க கூடாது. யாரும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரொம்ப கவனம். மாநில மாவட்ட விதிமுறைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
மெதுவா மெதுவா அடுத்த கீரை மாதிரி சுண்டி சுண்டி போற மாதிரி இருக்கு.
ஏழு மைல். அடுத்து இரண்டாவது செட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் என்பர்கள். இரண்டாவதா குருந்தம்பட்டு மாயழகுதானார். மூன்றாவதா மூன்று விதமான குருந்தம்பட்டு நாச்சியார் மைனான்சா அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமாரா. தம்பி பைக் முன்னாடி இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியா. டேய் சொல்ற காரியங்களை யார புல்லட்டு முன்னாடி வா. அப்புறம் நீ வந்தா வந்துட முன்னாடி போயிரு. ரெண்டல்ல இரண்டல்ல பதினோரு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? மாட்டு வந்து எடுப்பா, மாட்டை வந்து பச்சை கொடி போடுங்க. ஏன் போயிட்டே இருக்கீங்க? பச்சை கொடி பச்சை கொடி மாடை வந்து தம்பி பைக் வந்துருங்க. எல்லா எல்லா மாட்டையும் எடுத்துட்டு எழுச்சி தமிழர் மாட்டை வந்து விட்டு தம்பி, மாட்டை வந்து விட்டுடா, மாட்டை வந்து விட்டு
போடு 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 போடு, இறங்கி இறக்கிறேன்.
போடுப்பா போடுப்பா, எத்தாப்ப மாடுப்பா, மாட்டை பாத்து எத்தாப்ப மாடு
அண்ணே அண்ணே கொஞ்சம் உள்ள வராம கொஞ்சம் வெளியே. அண்ணே உள்ள வராதீங்க அண்ணே. அண்ணே கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் இங்கிட்டு வாண்ணே.
போடுப்பா போடுப்பா, வேலை விட்டுப்பா,
நீ போயிரு,
ஆ வரட்டும், எதுக்க மாடல வா.
கஷ்டம் மாடு போயிரு. கேப்ப போனேன் போயிரு, கேப்ப தண்ணி போயிரு. நான் மாடு வரேன். ஐயா அழைக்குங்க ஐயா, அழைக்குங்க. டக்குனு அந்த போர்டில் வச்சா கேப் அடைக்க டக்குனு பேரு. ஆரணம் ஆரணம் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. விடாமடி விடாமடி விடாமடி.
மஞ்சள் போன விரைவாக மயிலா. நான்காவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எஸ்சி நண்பர்களா.
அண்ணா கொஞ்சம் வழி வேணும், வழி வேணும்.
ஊர்ல யாரும் பைக் விட்டுற கூடாது. அந்த ஆறு ஏழு மாதம் போயிட்டே வரணும்.
அண்ணா கொஞ்சம் வழி, கேமரா கேமரா வழி.
பாலம் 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 பாலம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் வேன்மதுவா.
போயிரு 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 கேப்பு. டக்குனு பேர் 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 திருப்பி பேரு.
மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமங்கலா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விருத்தம்பேட்டை மாயவை நானா கலல் உதயபால் சக்தி அம்பலா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சள் நினைவாக மயிலா. நான்காவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எஸ்சி நண்பர்களா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐந்தாவதாக குருந்தம்பட்டு நாச்சியார் பைனார். ஆறாவதாக மூன்றிற்கு நமது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வேன்போடு. ஆறு பரிசு இருக்கு. பைக் உள்ள யாரும் வந்துடக்கூடாது. சாரதியில வலது பக்கத்துல வேண்டிக்கிற மாட்டு உள்ள சிறப்பா பிரேம வேன்போடு வேன்போடு. அட்வான்ஸ் வெறும் பைக் கொஞ்சம் வாங்க போய் அட்வான்ஸ் வாங்க போய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? குண்டு பைக் யாரு? சேருஞ்சேட்டா முன்னாடி போட்ட. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு குருந்தம்பட்டு காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகள். அந்த ரெண்டு பைக்கும் வேனை ஓட்டி வந்துருங்க. வேன் நம்ம வேன் தான் போடுப்பா. ரெண்டு பேரும் வேனை ஓட்டி வந்துருங்க. ஏன்னாட்டா பைக் அடுத்தது உள்ள நுழைஞ்சிருவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. இரண்டாவதா குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயலை நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சள் கொத்து நினைவாக மயிலா. நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். ஐந்தாவதா வீட்டு குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரா. ஆறாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
பதினோரு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியா. தம்பி வீடியோ போய் கொஞ்சம் சென்ட்ரல் வர்ற வீடியோ. காலையிலே பெரிய பாலம். வேன் போடு வேன் போடு வேன் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. இரண்டாவதாக குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயல நாடார்கள் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தையை சேர்ந்த மஞ்சக்குத்து கொனார் நினைவாக மயிலார். நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பரார். ஐந்தாவதா குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன். ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கொஞ்சம் வாப்பா, வெடி வாப்பா. பெரிய மாட்டு வடி பந்தயத்திலே பதினோரு வடிகளிலே ஐந்து வடி ஆறு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பசுவதியா, தெற்குப்பட்டி பிரேமா, பதினெட்டாம் குடி மணியா, சூரக்குண்டு தேவேந்திரனா, புளியங்குடிப்பட்டி தேங்காய் கடை சந்தோஷா, கொட்டகுடி குமாரா. ஒன்றல்ல இருந்தாலும் பதினோரு வடிகளிலே ஐந்து வடிகள் தனியா. வேன் போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமோகனார். இரண்டாவதாக குருந்தம்பட்ட வண்டிக்கார மாயழகு நாடார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சக்குத்து கோனார் நினைவாக மயிலார். நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பரார். ஐந்தாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான். ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். பதினோரு வடிகளிலே ஆறு வடிகள் தெரியாத. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக எஸ் எஸ் கோட்டை படை தலைவி அம்மன் துணை கவுன்சிலர் சுப்பு. பதினோரு வடிகளிலே ஏழு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. போடுப்பு போடுப்பு போட்டி வருகிறது சாரதி கொட்டகுடி பசுவதியா.
ஆ
இரண்டாவது வந்து வைக்கிற மாட்ட குருந்தம்பட்டு மாயவர்கள் உடையப்பா சக்தி அம்மன் ஓட்டி வருகிற சாரதி பதினெட்டாம் குடி மணியா.
இதை விட்டுரு, மூணு மூணு விட்டுரு.
மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை வேண்போடு மேல்மந்தை மஞ்சக்கத்து கொண்டார் நினைவாக மயிலார். நான்காவது வந்து வைக்கிற மாதிரி குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்.
இதை விட்டுரு, இதை விட்டுரு, விட்டுரு. அஞ்சாவதுல வருவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடிகள் மூன்று வடிகள் தனியாக.
இது மொத்தம் ஆறு இல்லை, ஆறு இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பதினெட்டாம் குடி மணியா, தெற்குப்பட்டி பிரேமா.
பாட்டு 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 ஓரமா பாட்டு.
நம்ம வேணும் மதுரை மாவட்டம்
போ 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 வண்டி கூடு. போ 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 போயிட்டு போயிட்டு டக்குனு வளைவு வர்றதுக்குள்ள டக்குனு போயிட்டு முன்னாடி போயிட்டே மாடு.
அஞ்சாவது மாடு பின்னாடி சோமா அங்க பாரு, அஞ்சாவது மாடு கூட பைக் வந்துட்டேன் பாரு. ஆறு பரிசு அப்புறம் எதுக்கு வைக்கிறியா? நிப்பாட்டு இந்த பைக் நிப்பாட்டு, நீ பந்தயமாக நினைக்காதியா?
மெதுவா மெதுவா பண்ண, நீ மெதுவா பண்ண, நீ மெதுவா பண்ண.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்லுமம்பலம், இரண்டாவதா குருந்தப்பட்ட வண்டிக்கார மாயலை நாடார்கள் உடையப்பா சத்தியம்பலம், மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சக்கத்துக்கானார், நான்காவது அங்குட்டு மாடு குருந்தப்பட்டு நாச்சியார் பைனான்சா தெற்கு தெரு எம்எம்ஏவா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா எஸ் எஸ் கோட்டை படைத்தலைவி அம்மன் கவுன்சிலர் சுப்புவா.
போட்டு லைட்டாக போட்டு மாட்டை வந்துட்டு.
கடுமையான போராட்டம். அவருக்கு பைக் வந்துட்டேன் பாரு. ஆஹ் நாலாவது மாடு முன்னாடி வந்துட்டார்.
மெதுவா மெதுவானே மெதுவானே மெதுவானே.
எந்த முறை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக வேன்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமும்பலா, இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயலை நாடார்கள் உடையப்பா சக்தி அம்பலா.
எங்கிட்ட ஓடுறேன்.
போடுப்பா போடுப்பா. மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தையை சேர்ந்த மஞ்சக்கத்துக்கான நினைவாக மயிலார். மூன்று வண்டிகள் தனியாக. சாரதியே குறுகிய வளைவு, ஒன்னும் அவசரம் இல்ல, உள்வளைவுல கோட்டு போற இருக்க. போடுப்பா போடுப்பா. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியராட்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
மெதுவா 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 போ.
ஓடி போய் பாப்பா, தம்பி ஓடி போய்ங்க.
போட்டு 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 போட்டு. மெதுவா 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 மெதுவா.
இந்த இந்த பைக் யாரு முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி பசுபதி எலிப்பாண்டியா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் நினைவாக கல்ல மாயழகு கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் நினைவாக மாயழகு நாடார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சக்கொத்து கோனார். மூன்று வடிகள் தனியாக வேண்பதப்பா. நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து மாடு குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். ஐந்தாவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஏழாவதா சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பு. பதினோரு வடிகளிலே மூன்று வடிகள் தெரியா. அவங்க கருத்துகள்ல கொடி பத்திரம் கொடியிலைன்னா பரிசு இல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வேணுமதோப்பு வேதடையில மட்டும் அட்வான்ஸ் போயிருங்க. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டி ஸ்ரீ பெரிய நாச்சியம்மன் கோயிலுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக வெளியே போய் பாபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம் ஓட்டி வருகிற சாரதி பசுபதியா எலி பாண்டியா.
வேகத்தில் இருந்தா சொல்லு. இல்லை இல்லை, வா, அப்படியே போயிட்டாரு.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி மணியா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சக்கத்து கோனார் நினைவாக மயிலா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கு தெரு பிரியா. நான்காவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ் புளியங்குடி பட்டியா. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சூரக்கொண்டு தெய்வேந்திரார். சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரிய நாச்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு வேண்மதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டுப்பட்டி பிரதேசத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தப்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சக்கத்து கோனார். மூன்று வண்டிகள் தனியாக. ஓட்டாளி உள்ளாட்டி எல்லையை முடியப்பதான் கழுத்து எல்லாம் கொடி பத்திரம் கொடி இல்லைன்னா பரிசு இல்ல. போடுப்பா. முதலாவதா அப்படியே எழுபது தாட்டி லெப்ட் வரக்கட்டி படிக்கிறேன். போடுப்பா, வேணும் போடுப்பா. அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
அண்ணா நீ மெதுவா போண்ணே, மெதுவா போண்ணே.
நல்லா லெப்ட் படிக்க கொடியை வாங்கியிருக்குப்பா.
ஓகே ஓகே, ஓரம் மட்டும் போட்டு வலது பக்கம் வலது பக்கம் போ.
நல்லா லெப்ட் வரக்கட்டிக்கிறேன். ரைட், ஒன்னு ரெண்டு மூணு.
பசங்க அலறசுங்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். இரண்டாவதாக குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். மாடு வருது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்பி நண்பரா. தம்பி, அந்த நாலாவது மாடு பின்னாடி ஒரு பைக்கு ஆறு பரிசு இருக்கு. எதுக்கு வர்ற பேர் இங்க நல்லா நினைக்கிறியா? ஆறு பரிசு இருக்கு.
குன்னப்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். மாட்டை விட்டு விழுந்தனே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியா, ஐந்தாவதா அவனியாபுரம் மோகன் சாமி குமார்.
தள்ளுப்பா, தள்ளுப்பா, தள்ளுப்பா.